யாரே அவையெல்லாம் உங்களை காப்பாற்ற முடியாது. நான் ஒருவர் தான் உங்களை காப்பாற்ற. எப்ப காப்பாற்றுவேன்? நீ முதிர் வயது ஆன வரைக்கும், நரைமயிர் அந்த வந்து நம்ம அப்படியே சாகிற கண்டிஷன்ல கடைசி வரைக்கும் நான் தான் தாங்குவேன், நான் தான் உன்னை ஏந்துவேன், நான் தான் உன்னை சுமப்பேன், நான் தான் உன்னை தப்பு வைப்பேன். வேற ஆள் யாருமே கிடையாது. இதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. தாயின் கருவில், ஆம், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்களை முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேல் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்பு வைப்பேன். யாருக்கு என்னை சாயலும் சமமுமாக்கி யாருக்கு நான் ஒப்பாகும்படி என்னை ஒப்பிடுவீர்கள்? அவர் யாருக்கு ஈக்குவலா தயவு செய்து வைக்காதீங்க.